ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய தைப்பூச விரதமானது 48 நாட்கள் கடந்த வருடம் டிசம்பர் 25ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து தைப்பூசம் வரைக்கும் 48 நாள் விரத முறையானது இருந்தது. அதில் சில பேருக்கு இந்த 48 நாள் விரதமானது ஆரம்பிக்கிற நாள் தெரியாமல் இருந்திருக்கலாம், அல்லது அந்த நாட்கள்ல மாதவிடாய் நாட்களாக கூட இருந்திருக்கலாம். அதனால இதுக்கப்புறம் இந்த விரதத்தை இருக்க முடியுமா என்ற சந்தேகமும் கவலையும் இருந்திருக்கும். அவர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்புன்னு சொல்லலாம். வரக்கூடிய இந்த நாட்கள்ல இருந்து கணக்கு வைத்து தைப்பூசம் வரைக்குமே 21 நாள் விரத முறையானது இருக்கு. இந்த விரத முறையை எப்படி கடைபிடிப்பது, இந்த நாட்கள்ல நாம் எப்படி முருகப்பெருமான தரிசனம் செய்வது, நாம் இந்த முறையில் வழிபட்டால் 48 நாட்களும் வழிபட்டதற்கு உண்டான பலனானது நமக்கு கிடைக்குமா என்பதை பற்றி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவரும் தைப்பூசத்திற்கு 48 நாள் மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. 48 நாட்கள் எங்களால விரதமே இருக்க முடியாது என்பவர்களும் சரி, 21 நாட்கள் முருகனுக்காக மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடிய வழக்கமும் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எங்களால மாலை போட்டு விரதம்லாம் இருக்க முடியாது என்றாலும் தைப்பூசத்திற்கு நீங்க எப்படி விரதம் இருக்கலாம் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். மாலை மட்டும்தான் போட போவது கிடையாது. மற்றபடி இறைவனுடைய பாடல்களை பாடி அந்த முருகப்பெருமானுடைய நாமத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே தைப்பூச விரதத்தை மேற்கொண்டாலும் உங்களுக்கான அருள் நிச்சயமா கிடைக்கும். நீங்க வேண்டிய வேண்டுதல்கள் 21 நாட்களுக்குள்ள நிச்சயமா நிறைவேறும். தைப்பூசத்திற்கு 21 நாள் விரதம் இருக்கும் முறையை பத்தி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். தைப்பூசம் விரதமானது பிப்ரவரி 11ஆம் தேதி வருகின்றது. அதற்கு முன்னதாகவே 21 நாள் விரதமானது 21/1/2025 முதல் 11/2/2025 தேதி வரை இந்த விரதத்தை நாம கடைபிடிக்கணும். பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாளானது வரவிருக்கிறதுனால நாளையிலிருந்தே நீங்க மாலை போடுவதையோ அல்லது விரதம் இருப்பதையோ கடைபிடிக்கலாம். மாலை போடாமல் விரதம் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க எப்பொழுதும் போல செய்து கொள்ளலாம். செருப்பும் அணிந்து கொள்ளலாம், முடி வெட்டலாம், நகம் வெட்டலாம், இறப்பு வீட்டிற்கு செல்லலாம். பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்தால் கூட இடையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் சபரிமலைக்கு எப்படி சில விஷயங்களை நம்ம கடைபிடிப்போமோ அதே போலதான் முருகப்பெருமானுக்காகவும் நாம கடைபிடிக்க வேண்டும். அதாவது செருப்பு அணியக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, இறப்பு வீட்டிற்கும் நாம செல்லக்கூடாது. நீங்க மாலை போடாமல் விரதம் இருப்பதாக இருந்தால் நாளை காலை 6 மணிக்கு முன்பதாகவே முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு முருகருக்காக உகந்த ஏதாவது ஒரு பாடலை நாம் படிக்கலாம். பாடலை முழுசாக படிக்க முடியாட்டியும் ஏதாவது ஒரு 4 வரி பாடல்களை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க.
அது கந்தர் அலங்காரம், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இதிலிருந்து ஏதாவது ஒரு 4 வரிகளாக கூட இருக்கலாம். அல்லது திருப்புகழ் பாடல்களிலிருந்து ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து எடுத்து வைத்துக் கொள்வது நல்லது. அதே போலதான் மாலை நேரத்திலும் மாலை 6 மணிக்கு மேலாக பூஜை அறையில முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகருக்காக உகந்த ஒரு பாடலை நீங்க பாடலாம். எதுவுமே சொல்ல முடியாது என்றாலும் தினமும் 27 முறையாவது ஓம் சரவணபவ என்று முருகப்பெருமானுடைய சடாட்சர மந்திரத்தை நீங்க உச்சரிக்கலாம். இந்த நாட்கள்ல கட்டாயமாக நீங்க அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. உங்க வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடணும்னு விருப்பப்பட்டா அவர்களுக்காக நீங்க சமைத்தும் கொடுக்கலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது. அடுத்தவர்களுடைய மனது நோகும்படியான பேச்சை நீங்க பேசவும் கூடாது. யாருக்காகவும் கெடுதல் நினைக்கவும் கூடாது. கோபப்படக்கூடாது. அமைதியாக வேலை செய்யக்கூடிய நேரம் போக மீதி இருக்கக்கூடிய நேரங்கள் எல்லாமே முருகனுடைய நினைவோடு மட்டுமே அந்த நாட்களை நீங்க கழிக்கணும். இது மாலை அணிபவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது விரதம் மட்டும் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே இந்த விரதமானது பொருந்தும். 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து இந்த விரதத்தை துவங்கி பாருங்க. 21 நாட்களும் கட்டாயமா அசைவ உணவுகளை தவிர்த்துக்கோங்க. இவ்வளவுதான் இந்த சுலபமான விஷயங்களை பின்பற்றி விரதம் இருந்தாலே போதும். எதை நினைத்து முருகப்பெருமானிடம் உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க வச்சீங்களோ நிச்சயமா தைப்பூசத்தன்றே அது நிறைவேறிடும். அப்படி உங்களுக்கு அந்த நாட்களுக்குள்ள நிறைவேறல அப்படின்னாலோ கட்டாயமாக 60 நாட்களுக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறிடும். முருகப்பெருமான் உங்களோட துணையாகவே இருப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோட நீங்க பூஜைகளை செய்யாம நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமா முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆத்மார்த்தமாக சந்தேகம் இல்லாம நாம வைத்த வேண்டுதல் நிச்சயமா நடக்கும். நம்பி முருகனுக்காக இந்த விரதத்தை துவங்குங்க. விரதத்துல தடையும் வராது, வேண்டுதலில் குறைவும் வராது. எந்த சந்தேகங்களுக்கும் விரதத்தில் வந்து தொல்லையும் கொடுக்காது. முருகனை நினைத்து நீங்க வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. தைப்பூசத்தன்று வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகருடைய ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வளவு எளிமையான இந்த தைப்பூச விரதத்தை கண்டிப்பா எல்லோருமே செய்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு இந்த பதிவானது கட்டாயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இந்த பதிவை பார்த்து முருகப்பெருமானுடைய அருளை பெறட்டும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.